ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு மீன் வறுவல் தான் பார்க்க போகிறோம். இது ஏரியில் பிடிச்ச கெண்டை மீன். இதை இன்றைக்கி எப்படி மசாலா போட்டு நம்ம வறுக்கலான்ட்டு பார்க்கலாம். மசாலா ஊறத்துக்கு சைடில் நல்லா கட் பண்ணிக்கலாம். நல்லா ஆழமாக கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் மசாலா நல்லா உள்ளே இறங்கும். நம்ம மீன் ஆல்ரெடி சுத்தம் பண்ணி தான் வச்சுருக்கோம். அதனால் இப்போ சைடில் கட்டிங் மட்டும் போட்டுருவோம். அவ்வளோதாங்க. இப்போ மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மீன் பொரிக்கிறதுக்கு நம்ம தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவு தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கூடவே மஞ்சள் சேர்த்துக்கிறோம். கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். இப்போ ஒரு ஹாஃப் லெமனை பிழிஞ்சு விட்டுக்கலாம். கொஞ்சமாக ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறோம். கொஞ்சமாக தனியாத்தூள் சேர்த்துக்கிறோம். இப்போ இது எண்ணெய் விட்டு பிசைய போகிறோம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மசாலா ரெடி பண்ணிட்டோம். இது மீனில் நல்லா தடவிக்கலாம். அரை மணி நேரம் மீன் ஓட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ தோசைக்கல் வச்சுட்டோங்க. தோசைக்கல் வச்சுட்டோம். எண்ணெயை நல்லா காஞ்சிடுச்சுங்க. இப்போ இந்த மீனை வர பொரிச்சு எடுத்துக்கலாம். வாசனைக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு இப்போ திருப்பி போட்டுக்கலாங்க. தோசைக்கல்லே பார்த்தலாங்க, அவ்வளோ பெரிய மீனாக இருக்குது. என்கிட்ட இருக்கிற சின்ன தோசைக்கல்ல தான் செய்கிறேன். நல்லா பெரிய மீன். எங்கள் ஊர் ஏரியில பிடிச்சதுங்க. இன்னைக்கு பசங்க வலை போட்டு பிடிச்ச வச்சுருவாங்க. கொஞ்சம் இப்படி தள்ளிக்கலாம், தலை வேகட்டும். நம்மளோட முழு மீன் நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. வறுத்த மீன் நல்லா ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு பக்கமும் நல்லா வந்துருச்சுங்க. இப்போ நம்ம இலைக்கு மாற்றிக்கலாம். பார்க்கலாம். ஆ ஆமாம், ஏரியில் பிடிச்சிட்டு வந்தது தான். நீ ரொம்ப நாளாக தானே கேட்டுருந்த மீன், முழு மீன். ஆ கார்த்தி, சாப்பிட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லு.
பாப்பு மீன் நல்லாக்கா? ம் நல்லாக்கா? கத்தி நல்லாக்கா?
சூப்பரா இருக்கு.
ம் சூப்பரா? உனக்கு இந்த மாதிரி முழுசாக பொரிச்ச மீன் தானே பிடிக்கும்? நல்லா வெந்திருக்கா?